இந்த எலும்புக்கூடுகள் தமிழர் வரலாற்றில் மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட பக்கங்களை பிரதிபலிக்கின்றன. இரண்டாம் உலகப் போரில் நாஜிக்களால் யூதர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டது பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் அதே காலகட்டத்தில் கிழக்கு ஆசியாவில் பிழைப்புக்காக புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஜப்பானிய பேரரசால் லட்சக்கணக்கில் மாண்டு போனது உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஜப்பானிய பேரரசின் இராணுவம் பர்மாவை கைப்பற்றியது. தொடர்ந்து வீரர்களுக்கு உணவு, ஆயுதம், இராணுவ தளவாடங்களை அனுப்ப தற்போதைய தாய்லாந்து மற்றும் மியான்மர் இடையே ஓர் ரயில் பாதையை அமைக்க முடிவு செய்து இதற்காக பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் பணியமர்த்தப்பட்டனர். மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்து தமிழர்கள் ஜப்பானிய பேரரசின் போலி வாக்குறுதிகளை நம்பியும் கொத்தடிமைகளாகவும் சயாம் பர்மா ரயில் பாதை கட்டுமானத்தில் பணி செய்தனர். ஆபத்தான காடுகளிலும் கரடுமுரடான மலைகளிலும் உணவின்றி நீரின்றி வேலை பார்த்த பலர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயினர். சிலர் ஜப்பானிய படைகளால் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தாய்லாந்தின் காஞ்சனாபுரியில் ஆளுநர் அலுவலகம் கட்டத் தொடங்கிய போது சுமார் ஐநூறு எலும்புக்கூடுகளை சிலப்பகோன் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை கண்டுபிடித்தது. இதில் பல தமிழர்களின் எலும்புக்கூடுகளும் அடங்கும். ஒரு சில எலும்புக்கூடுகளை சீன அமைப்பு தகனம் செய்ய மீதமிருந்த நூற்று ஆறு எலும்புக்கூடுகள் போர் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. தற்போது வரும் ஏப்ரல் மாதம் அந்த அருங்காட்சியகம் மூடப்பட உள்ளதை தொடர்ந்து பாங்காக்கின் தமிழ் அமைப்பு ஒன்று அவற்றின் இறுதி சடங்குகளை எடுத்து நடத்தியது.
நூற்றி ஆறு ரொமுஷா எலும்பு கூடுங்கள் இந்த மியூசியத்தில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக டிஸ்பிளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டி மியூசியம் ஓனரே அவங்களே மனசு சரிப்படலைன்ட்டு எனக்கு தெரியுது. அன்று அவங்க என்றைக்கு சொன்னாங்களோ, நீங்கள் அந்த எலும்பங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் முறைப்படியாக நீங்கள் ஆஸ்தியெல்லாம் கரைக்கிறீங்களோ சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சுங்க. எனக்கு காலையில் அந்த எலும்பு கூடெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப இதாக போச்சுங்க. அதை தூக்குறப்ப அந்த எலும்பு கூட்டை நான் கையில் தூக்குனப்ப இவங்கெல்லாம் எங்களோட முன்னோர்களாக இருப்பாங்களான்னு தெரியல. எப்படி நான் சொல்கிறேன்னு தெரிலங்க. எனக்கு கண்ணில் தான் கலங்கு கலங்குது.
அந்த ரயில் பாதை கட்டுமானத்தில் பணியாற்றிய தமிழர்களில் செல்வகுமாரின் தந்தையும் ஒருவர். இத்தனை ஆண்டுகளாக அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்த இந்த எலும்புகளை எடுத்து இவர் இறுதி மரியாதையை செலுத்த இதுவும் ஒரு காரணம். அவரது தந்தை அவரிடம் பகிர்ந்த இந்த உலகம் அறிந்திராத சில கதைகளை D W தமிழுடன் பகிர்ந்தார் செல்வகுமார்.
சியாம் மரண railway இருந்தால் என்றாலே எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ரொம்ப இந்த ஜப்பனீஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பாங்கன்னா எங்கள் அப்பா கதையும் சொல்லியிருக்காரு. ஜப்பான்காரன் பிடிச்சிட்டா தலையை வெட்டிடுவான், கையை வெட்டிடுவான், அவன் சாப்பாடு அவனோட ஜாமான்லாம் திருடக்கூடாது. எங்கள் அப்பா அந்த டைமில் அநேகமாக ஒரு சிறுவராக தான் இருந்திருப்பார். பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது வயசு இருக்கும் அவருக்கு. அவர் என்ன எப்போதும் சொல்லுவார், நான் அவங்களுக்கு அவிச்ச கிழங்கு தான் சாப்பாடு கொடுப்போம். அந்த அவிச்ச கிழங்குல எல்லா துண்டுலேயும் அவர் டெஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த ஜப்பான்காரங்க சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. ஒரு கட்டத்தில் பாம் போட்டாங்க. அலைட் ஃபோர்ஸஸ் பாம் போட்டப்ப அந்த காட்டுக்குள்ளே இருந்து ஒரு குகைக்குள்ளே எல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஒளிஞ்சிக்கிட்டு வெளியே வரும்போது இவங்கெல்லாம் பயந்துக்கிட்டு உள்ளே இருந்தாங்க. அப்போ அந்த பிஓடபிள்யூஸ் தப்பிக்கும் பொழுது ஒரு டைகர், ஒரு சிங்கம் வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு அவங்கள. ஒரு சாரி புலி பிடிச்சிட்டு அவங்கள கொண்டு போயிடுச்சு மேலே மேட்டு மேலேக்கு. ஸோ அந்த மாதிரி பல மாலை அட்டூழியங்கள் நடந்திருக்கு. நீங்கள் ரொம்ப அந்த நெருங்கி பழகிட்டா, அந்த ஆஃபீஸர் கூட, அந்த ஜப்பனீஸ் இம்பீரியல் ஆர்மி ஆஃபீஸர் கூட நீங்கள் ரொம்ப நெருங்கி பழகிட்டா அது முடியாது, போர்க்காலத்தில் அது முடியாது. அதனால் உங்களுக்கு ஒரு கடிதத்தை கொடுத்து அடுத்த கேம்பில் போயிட்டு நீங்கள் அடுத்த கேம்பில் நீங்கள் போய் அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன செய்வார், சரி உட்காரு, தலையை குனின்னு தலையை வெட்டிடுவாங்க. அதனால் இதுவும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு எங்கள் அப்பா கதை சொன்னார். ரொம்ப பேருக்கு தலை வெட்டு. ஒரு ஒரு நாளில் தூங்கி எழுஞ்சோடனே பார்ப்பார், லெஃப்டில் ரைட்டில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அப்படியே தூக்கி மேடு மாதிரி போட்டு கெரசினை ஊற்றி கொளுத்திடுவாங்க அப்படின்ட்டு. ரொம்ப பேர் அந்த railway தண்டவாளத்து பக்கத்தில் லெஃப்ட்டும் ரைட்லேயும் புதைச்சி அங்கேயே அடைக்கலம் பண்ணியிருக்காங்க. இந்த எலும்பெல்லாம் சேர்த்து கொண்டாந்து தான் இங்கே போட்டிருக்காங்க அது அப்படின்னு ஒரு ஒரு கதை எங்களுக்கு இந்த ஹிஸ்டோரியன் மூலியமாக எங்களுக்கு தெரிய வந்தது.
சரி, இவ்வளவு தீவிரமாக லட்சக்கணக்கானோரை பணியமர்த்தி Japan இந்த ரயில் பாதையை அமைக்க என்ன காரணம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் போது Japan பேர்ல் ஹார்பரில் இருந்த அமெரிக்க கடற்படை மீது தாக்குதல் நடத்தியது. பின்னர் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இருந்த அமெரிக்கா மற்றும் பிரிட்டனின் மூலோபாய இலக்குகளை தாக்கியது. ஒரு கட்டத்தில் மலாய் தீபகற்பம் மற்றும் சிங்கப்பூரையும் நோக்கி படையெடுத்தது. இந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டின் தொடக்கத்தில் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் Japan உக்கு எதிரான போரில் வெற்றிகளை பார்க்கத் தொடங்கின. இது Japan பேரரசின் கடற்படை பலத்தை வெகுவாக குறைத்தது. எனவே மாற்றுத் திட்டத்துக்கு தயாரான Japan தாய்லாந்திலிருந்து மியான்மர் வரை கரடுமுரடான மலைகள், காடுகளின் வழியே நானூற்றி பதினைந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட railway யை கட்ட முடிவெடுத்தது. இந்த ரயில் பாதையை இன்று death railway என்று அழைக்கவும் ஒரு காரணம் இருக்கிறது.
In sixteen months, they brought sixty-one thousand
பதினாறு மாதங்களில் அறுபத்தோராயிரம் போர்க்கைதிகள் மற்றும் பல்வேறு இனங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிய தொழிலாளர்களையும் Japan படையினர் இந்த ரயில் பாதையை கட்ட அழைத்து வந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் மலாய் தமிழர்கள்.
most of whom were Malay Tamils. They built the railway. They died in large numbers.
இவர்கள் மத்தியில் இறப்பு எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருந்தது.
Perhaps forty percent of them died in the jungles up country building the railway.
கடினமான சூழல்களில் வேலை பார்த்த அவர்களில் நாற்பது சதவீதம் பேர் ரயில் பாதையை கட்டும் மலையக காடுகளில் இறந்திருக்கலாம்.
So they were working in extreme remote conditions.
அவர்கள் அனைவருக்கும் malaria இருந்தது. அனைவருக்கும் வயிற்றுப்போக்கு இருந்தது.
Getting supplies was difficult.
பெரும்பாலானோர் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டனர்.
And they, everyone suffered. Everyone had malaria. Everyone had dysentery. Everyone was suffering from malnutrition to some extent. These people were left.
போர்க்கைதிகள் மற்றும் ஆசிய தொழிலாளர்களின் நலன் மீது ஜப்பானிய இராணுவத்திற்கு எந்த அக்கறையும் இருக்கவில்லை. அவர்கள் இறந்து போனால் இறந்ததுதான்.
They didn't take care of the P O Ws. They didn't take care of the Romusha. If you died, you died.
இந்த ரயில் பாதை கட்டுமானத்தில் தமிழர்களோடு தாய்லாந்து, சீனா மற்றும் பர்மா மக்களும் அதோடு பிரிட்டிஷ், ஆஸ்திரேலியா மற்றும் டச்சு நாட்டை சேர்ந்த அறுபதாயிரம் போர்க்கைதிகளும் பணியாற்றினர். ரயில் பாதையை தாய்லாந்து மற்றும் பர்மாவிலிருந்து ஒரே நேரத்தில் கட்ட அப்பாதையின் நெடுகே நூறு முகாம்கள் அமைக்கப்பட்டன. ஆசிய தொழிலாளர்கள் ரோமுஷாக்கள் என்றும் தமிழர்கள் தமிழ் ரோமுஷாக்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். ரோமுஷா என்றால் ஜப்பானிய மொழியில் கூலி அல்லது கட்டாய தொழிலாளர்கள் என்று அர்த்தம். ஆசிய தொழிலாளர்கள் மத்தியில் உயிரிழப்பு மிகவும் அதிகமாக இருந்ததாக வரலாற்றாய்வாளர்கள் கூறுகின்றனர். இரண்டாம் உலகப் போரின் இறுதிக்கட்டத்தில் சரிபாதி ரோமுஷாக்கள் இறந்து போயினர். போர்க்கைதிகளில் சுமார் கால் பங்கிற்கும் அதிகமானோர் இறந்து போயினர். ஆனால் தமிழ் ரோமுஷாக்கள் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் போர் முடிந்தவுடன் Japan அழித்துவிட்டதாக கூறுகிறார் வரலாற்றாய்வாளர் கர்வாக்கி.
It's partially forgotten because no one recorded it.
இந்த சம்பவங்களை யாரும் பதிவு செய்யவில்லை என்பதால் இது மறக்கப்பட்டிருக்கிறது. போர் முடிந்தவுடன் ஜப்பானியர்கள் இது குறித்து எந்த ஆதாரமும் கிடைக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தனர்.
In the two weeks between the surrender and the formal ceremony in September, the Japanese were said to have decided to destroy everything related to the Asian labor.
அதிகாரப்பூர்வமாக சரணடைவதற்கு முன்பு ஆசிய தொழிலாளர்கள் குறித்த அனைத்து ஆவணங்களை அழிக்க முடிவு செய்தனர். போர்க்கைதிகள் தொடர்பான தகவல்களையும் ஆவணங்களையும் அந்தந்த நாடுகளிடம் ஒப்படைக்கும் கடமை ஜப்பானுக்கு இருந்தது.
They felt an obligation to the P O Ws, the prisoners of war, to keep those records. P O Ws were military.
போர்க்கைதிகள் இராணுவ பின்னணியை கொண்டவர்கள்.
They had discipline and they had the wherewithal to take care of themselves.
அவர்களிடம் ஒழுக்கம் இருந்தது. அதுவே ஆசிய தொழிலாளர்கள் தனி மனிதர்களாகவும் குடும்பங்களாகவும் இருந்தனர். வெவ்வேறு மொழி மற்றும் இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். அவர்களுக்கு நோயை பற்றிய புரிதல் இல்லை. அவர்களில் பெரும்பாலானோர் கல்வி கற்கவில்லை.
Understanding of disease, they didn't, most of them were not very educated, even if they were at all literate. They were at the end of the supply line, way up into the jungles near the Burmese border.
விநியோக சங்கிலியின் இறுதியில் பர்மா எல்லையில் அடர்ந்த காடுகளில் வேலை பார்த்தனர். அவர்களை நோய் தாக்கிய போது, குறிப்பாக cholera கடுமையாக பரவிய போது அது பல்லாயிரக்கணக்கானோரை கொன்றது.
They had no organization, and when disease hit them, particularly cholera, which struck very hard, it wiped out tens of thousands of them.
இது போன்ற மனிதாபிமானமற்ற சூழல்களில் பணி செய்து இறந்தவர்களுக்கு என ஒரு நினைவுச் சின்னமாக தாய்லாந்தின் காஞ்சனாபுரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடுக்கல் அமைக்கப்பட்டது. இதற்கான கருங்கல் கோவையிலிருந்து பெறப்பட்டு ராமநாதபுரத்தில் செய்யப்பட்டதாக சில்வா கூறுகிறார். வரும் தலைமுறையினர் இது குறித்து தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம் என்கிறார் சில்வா.
இது இது வந்து நான் ஒரு வேண்டுகோளுங்க இந்தியா மக்களுக்கு. எங்கே இருந்தாலும் இந்தியா மக்கள் இதை மறந்துட்டாங்க, மறந்த சம்பவமாக போச்சு. தமிழர்கள் இந்தியாவிலேருந்து வந்து மலேசியாவில் பொழப்புக்காக வந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்தியா கவர்மெண்ட் இடையில வந்து கொஞ்சம் வசூல் கொடுத்துச்சு எங்களுக்கு உதவிக்கு, அந்த நடுக்கல் வைக்கிறதுக்கு. மற்றபடி பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வரலாற்றை பற்றி கொஞ்சமாவது பேசுனா இந்த கதையை எடுத்து சொல்லணுங்க. ஒரு ரெண்டு லட்சத்துக்கு பே பேர் மேலே இறந்துருக்காங்க. ஆனால் ஒரு இன்றைக்கு நான் இந்தியாவில் போயிட்டு ஒரு ஸ்ட்ரீட்டில் பார்க்குறவங்கள போய் கேட்டாக்கா யாருக்குமே தெரியாது இந்த கதை. சியாம் மரண ரயில்வேயோட கதை தொடர்பாக இருக்கணும்.
இப்போ வாழ்கிற ஜென்ரேஷன், அதாவது தலைமுறை, ரொம்ப இதை பற்றி ஈடுபடுறதில்ல. இந்த தலைமுறையோட எங்களோட தலைமுறையோட மறந்து மறந்து போயிடுவாங்களோன்னு ஒரு பயங்க. எப்படியாவது இதை வந்து வரலாற்றில் ஒரு கதையாக இல்லை ஒரு படமாக ஒரு ஒரு புஸ்தகமாக மூலியமாக நம்ம மறக்க முடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
ஆயிரக்கணக்கான தமிழர்களின் துயரங்களையும் தியாகங்களையும் தாங்கி நிற்கும் இந்த ரயில் பாதை இன்று தாய்லாந்தில் வெறும் ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறது. இது குறித்து தெரிந்த இதில் இறந்து போன குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே இதன் பாரத்தை இன்றும் தாங்கி நிற்கின்றனர். கடந்த கால பயணங்களையும் இந்த மரணங்களையும் உலகம் முழுக்க பல்வேறு பகுதிகளில் வாழும் தமிழர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே செல்வகுமார் உள்ளிட்ட அங்கு வாழும் பலரின் வேண்டுகோளாக இருக்கிறது.